Hi my families, இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் நிற்கிறோம். மூச்சு வாங்குது. ஏன்னா கண்மணி மேலே தூக்கிட்டு தான் வந்தேன் பார்த்துக்கோங்க. அவளை நான் படி ஏறிட மாட்டா பார்த்தீங்களா? பார்த்தீங்கன்னா கொண்டு விட்ட உடனே இங்கே பாருங்க, பிள்ளைங்க அப்பாடா ஏதோ புது மைதானத்தை பார்த்த மாதிரி மூச்சு வாங்குது. எப்பா இங்கே பாருங்க விளையாட்டை. இவ்வளோ நாள் அவளை இங்கே கொண்டு வந்ததே இல்லை. ரொம்ப ஹாப்பியாக விளையாடுறாங்க. பயங்கர ஸ்பீடு பாருங்களேன். ஆனால் என்ன ஒரு கஷ்டம்னா அவளை பிடிச்சி தூக்குறது பெரிய கஷ்டங்க. பிடியே தரமாட்டேங்கிறா. இங்கே பாருங்க ஓட்டத்தை. கண்மணி ஹாப்பியாக இருக்கா செல்லம்? இங்க பாருங்க, இதற்கு தானே ஆசைப்பட்டாயின்னு சொன்ன மாதிரி பயங்கர ஸ்பீடு பாருங்க. மெதுவா மெதுவா. ப்ரூனோ கீழே போயிட்டான்னு நினைக்கிறேன். பாருங்க, அவங்களாவே கொஞ்சம் மேலே ஏறி வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம அப்பப்போ டோரை ஓப்பன் பண்ணி கொடுக்கலாம். தூக்கிட்டு வர்றது பெரிய கஷ்டமாக இருக்குது. தூக்குறது கூட கஷ்டம் இல்லை. ஆனால் வந்து அவளை அந்த ரோப்பை பிடிச்சி அவளை தூக்குறதுக்குள்ளாடி என்ன உருட்டி தள்ளி ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பார்த்துக்கோங்க. அவள் அளவுக்கு என்னால் போராட முடியாது. இருந்தாலும் எங்கள் வீட்டு மொட்டை மாடி பார்த்தீங்களா, நல்லா இருக்கான்னு சொல்லுங்க சரியா? சூப்பராக காற்றுங்க, இயற்கையான காற்று, இயற்கை காற்று பார்த்தீங்களா? இதுதான் மொட்டை மாடி. இப்போ ஈவினிங் டைமுங்கிறனால கொஞ்சம் இருட்டாக இருக்குது சரியா? மரத்தில் நிறைய இளநீ இருக்குது பாருங்க. ஆனால் பறிக்க முடியாது, எட்டாது. அப்புறம் கண்மணி பாப்பாவை நம்ம எங்கே எடுத்தோன்னு பார்த்துருவோமா? இந்த இருக்கலாம். ஆனால் இங்கேருந்து பார்க்க தெரியாது. இந்த தோப்புக்குள்ளோடி தான் போகணும் பார்த்துக்கோங்க. இந்த தோப்புக்குள்ளோடி கடைசியில் போகணும் சரியா? அப்போ தெரியுமான்னு தெரில சரியா? இது புரூனோ பாருங்க. கண்மணி வந்து நான் ஸ்டாப்பாக ஓடிக்கிட்டே தான் இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கா. அவ ஓடுறதுலேயே தெரியுது பாருங்க. கண்மணிக்கு அவ்வளோ சந்தோஷம் பாருங்க. ஆனால் இனி கீழே கூட்டிகிட்டு போகிறதுக்குள்ளாடி போதும் போதும்னு ஆயிரும். என்னடா நம்ம எங்கடா வந்திருக்கோம்? ஐயோ கால் ஸ்லிப் ஆகுது. கண்மணி நிற்கவே மாட்டேங்கிறாங்க, கொஞ்சம் கூட நிற்க மாட்டேங்கிறா.
ஓட்டம் காமிக்காதம்மா, ஓட்டம் காமிக்காத. ஏற்கனவே அவங்க ஓடிட்டு இருக்காங்க. ப்ரூனோ எட்டி பார்க்கறதெல்லாம் சரி, அப்புறம் என்ன கமெண்ட்ல கேட்பாங்க சரியா? செவருக்கு ஹைட்டு தான். ஈவினிங் டைம் வர்றதுக்கு அழகா இருக்கு, ஆனால் பகல் டைம் இங்கே வரவே முடியாது, வெயில். ஆனால் கண்மணி எதுக்கு இப்படி ஓடுறான்னு எனக்கே தெரியல. கண்மணி தேவங்குது. கண்மணி ஒரே ஓட்டம் தான் கண்மணி. ப்ரூனோ இங்கே வாங்கம்மா. சூப்பராக காத்தடிக்குதுங்க, ரொம்ப அழகா இருக்கு காத்து. நீ கீழே போகும்போது வரலையோ? சரி நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். கண்மணி கீழே போமா, போதும் ஓடுனது கஷ்டமா இருக்கும். ஐயோ நாக்கு எங்கெல்லாமோ சரிஞ்சு தொங்குது, அங்க பாருங்க நாக்கு. சரி வா, எனக்கே தலகரங்குது நீ சுத்துறத பார்த்தா. சும்மாலே நம்ம கண்மணி வந்து ரவுண்டு கண்மணின்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லுவீங்க. இப்போ பாருங்க நிஜமாவே ரவுண்டு தான் போட்டுட்டு இருக்கா. ஆனால் நல்லா வாக்கிங் பார்த்துக்குவாங்க. இது மாதிரி நான் கூட ஓடுனா நல்லா வெயிட் குறையும்னு நினைக்கிறேன். ஆனால் கண்மணி அளவுக்கு என்னால் ஓடவே முடியாது. நாக்க பாருங்க வெளியில இருக்கு. கண்மணி போமா கீழே, இருட்டிருச்சு, வாங்க போவோம். ஸ்டாஜன் கண்மணி அப்படியே கீழே கூட்டிட்டு போவோம், வர்றாளா பாப்போமா? கண்மணி வாங்க போவோம், நாங்க போறோம் சரியா? கண்மணி டாட்டா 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 டாட்டா.
மேலதான் படுப்பான்.
துணியெல்லாம் இருக்கு மக்களே போய். கண்மணி போவோம் வாங்க. கண்மணி மக்களே நீ அந்த துணியெல்லாம் எடுமோனே, போமோனே. கண்மணி வாங்க. எல்லா துணியும் எடுத்து எல்லா துணியும் எடுத்து அப்படியே சேர்ல கொண்டு போட, கீழே போடாம எடுமா சரியா?
ஆ
கண்மணி வா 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 போ, ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. இன்னைக்கு அவ வர்ற மாதிரியே இல்லை போல. நல்லா பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் கண்மணிக்கு. ஆனா நைட்லாம் இங்க கொண்டு விட்டா நல்லா இருக்கும். ஆனா பனி இருக்கும் பாத்தீங்களா சம்டைம். கண்மணி போமாமா. ப்ரூனோக்கு போர் அடிச்சு கீழே போயாச்சு. ஏன்னா ப்ரூனோ அடிக்கடி இங்கே வருவான் பார்த்துக்கோங்க. துணி காய போட வரும்போதெல்லாம் ப்ரூனோ எப்போவுமே மேலே வருவான். அண்ணி வரும்போதும் சரி, நான் வரும்போதும் சரி, எங்கள் வீட்டுக்காரங்க டெய்லி அயனிங் பண்ணும்போது டெய்லி ப்ரூனோ அவங்க கூட மேலே தான் இருப்பான். ஆனால் கண்மணி வந்து இன்னும் படியாரி பழகிட்டானா. நல்லா பழக்கிறதுக்கு நிறைய பேர் சொல்கிறீங்க, ஆனால் பழக்கவே முடியல பாருங்க. ரொம்ப ஓடிட்டாமா, இன்னும் அவன் நிற்கவே இல்லை. நான் ஸ்டாப் இப்படி ஓடிட்டு இருக்கா.
ஏய்
கண்மணி வாங்க போவோம்.
ஃபைன் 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 செல்லம்.
நீ கொஞ்சம் தூ தூக்கி பாரு. உன்னால முடியாது, அம்மா தான் வரணும். அவ எப்படி பிடி தருவா? இவ இப்போ ஓட்ட பந்தயத்துக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்குவா நம்ம கண்மணி. ஐயோ, ஒன்னையும் தள்ளி விட்டுற போறாடா. அப்படி குதிரை மாதிரி அப்படி துள்ளுறா பாருங்க. ஒரு வழியா விரட்டி பிடிச்சிட்டான். ஐயோ, விட்டுட்டியா? என்னம்மா கொஞ்சம் புடிமா, நம்ம கீழே போவோம். இருட்டியாச்சு, ரொம்ப இருட்டிருச்சு. ஆனா கண்மணி வந்து விட்டா ஓடிட்டே தான் இருப்பா. பிடிச்சிட்டியா? போமாங்கம்மா கண்மணி, போமா. சரி தூக்கிட்டு பா. எப்பா அம்மாடியே,
கட் பண்ணிட்டேன்.
எப்பா போதும் போதும் ஆயிடுச்சப்பா.
நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு டயர்டில் வந்து படுத்துருக்கிறத பாருங்க ரெண்டு பேரும். எனக்கே போதும் போதும்னு ஆயிடுச்சு. சரி குழந்தைங்க வந்து மாடியில் இனி அடிக்கடி கூட்டிகிட்டு வரலான்னு எனக்கே ஆசை வந்துருச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ப்ரூனோ வந்து டெய்லி வர்றதுனால கொஞ்ச நேரத்துலேயே பாதி போயிட்டான். அப்புறம் கண்மணி வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணா. நீங்களே பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி அடிக்கடி பிள்ளைகளோட என்ஜாய் பண்ணுவோம். ஓகேவா? அவ்வளோதாங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.